அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் வரலாற்று சுருக்கம். ஊர், பெற்றோர், அவதாரம். தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்தில் சிதம்பரத்திற்கு வடமேற்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதூரில் திருவருட்பிரகாச வள்ளலார் அவதரித்தார். பெருமானாரி பிள்ளையாக பெரும் பேறு பெற்ற பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார் என்போர். இவர்கள் சமயம் சைவம், குலம் வேளாண் குலம், மரபு கருணீகர் மரபு. ராமையா பிள்ளை மருதூரின் கிராம கணக்கர். பிள்ளைகளை கூட்டி பாடம் சொல்லும் கணக்கராயவும் விளங்கினார். சின்னம்மையார் திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரிக்கு அருகிலுள்ள சின்ன கவனத்தில் பிறந்து வளர்ந்தவர். ராமையா பிள்ளைக்கு ஆறாவது மனைவியாக வாழ்க்கைப்பட்டவர். ஐந்து மனைவியரும் மகப்பேரின்றி ஒருவர் பின் ஒருவராக இறக்கவே ராமையா பிள்ளை இவரை ஆறாவதாக மணம் முடித்தார். இவருக்கு சபாபதி, பரசுராமன் என்னும் இரு ஆண் மக்களும் உண்ணாமலை, சுந்தராமாள் என்னும் இரு பெண் மக்களும் பிறந்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஐந்து சுபான ஆண்டு புரட்டாசி திங்கள் இருபத்தி ஓராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி நாலு மணியளவில் பெருமானார் ஐந்தாவது மகனாக அவதரித்தார்கள். பெற்றோர்கள் பிள்ளைக்கு ராமலிங்கம் என பெயரிட்டார். அதாவது அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி நாலு மணியளவில் சாமி திருவருட்பிரகாச வள்ளலார் அவதாரம் செய்தார்கள். தமிழில் சுபானு ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி நாலு. சிதம்பர தரிசனம் செய்தல். பிறந்த குழந்தைகளை முதன் முதலில் கோயிலுக்கு அழைத்துச் சென்று வழிபடுவது வழக்கம். அவ்வாறே பெருமானார் அவதரித்த ஐந்தாம் திங்களில் ராமையா பிள்ளை மனைவி மக்களுடன் சிதம்பரம் சென்று வழிபட்டார். சிற்சபையில் நடராஜ பெருமானை வழிபட்ட பின் சிதம்பர ரகசிய தரிசனத்திற்காக அனைவரும் அதன் முன் வந்து நின்றனர். பிள்ளை பெருமான் தாயின் கையில் இருந்தார். தீட்சிதர் திரையை தூக்க சிதம்பர ரகசியம் தரிசனமாயிற்று. அனைவரும் தரிசித்தனர். கை குழந்தையாகிய பெருமானாரும் தரிசித்தார். அனைவருக்கும் ரகசியமாயிருந்த சிதம்பர ரகசியம் ஐந்து திங்கட்குழவியாகிய பெருமானாருக்கு வெட்ட வெளியாக புலப்பட்டது. இறைவன் ரகசியத்தை வெளிப்படையாக காட்டி அருளினான். இவ்வாறு பெருமானார் ஓராண்டு பருவத்திற்குள் பூர்வ ஞான சிதம்பரமாகிய தில்லையில் ஒரு திரை தூக்க தாம் வெளியாக கண்ட அனுபவ பொருளையே தமது நாற்பத்தி ஒன்பதாம் அகவையில் உத்தர ஞான சிதம்பரமாகிய வடலூரில் சத்திய ஞான சபையில் ஏழு திரை நீக்கி ஒளியாக காட்டி அருளினார்.
குடும்பம் சென்னை செல்லல். ஆறாவது திங்களில் ராமையா பிள்ளை காலமானார். சின்னம்மையார் பிள்ளைகளை அழைத்து கொண்டு தாம் பிறந்த சின்ன காவனம் சென்றார். சில காலம் அங்கு வாழ்ந்த பின் தம் மக்களுடன் சென்னைக்கு குடிபெயர்ந்தார். மூத்த பிள்ளையாகிய சபாபதி பிள்ளை காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் பயின்று புராண சொற்பொழிவாற்றுதலில் வல்லவராகி குடும்பத்தை நடத்தி வந்தார். ஓதாது உணர்ந்தல். பிள்ளை பெருமான் பள்ளி பருவம் எய்தியதும் தமையனார் சபாபதி பிள்ளை தாமே கல்வி பயிற்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் தமது ஆசிரியராகிய காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் கல்வி கற்க அனுப்பினார். இளைய ராமலிங்கரின் அறிவுத்தரத்தையும் பக்குவ நிலையையும் கந்தகோட்டம் சென்று கவிபாடி துதித்தலையும் கண்ட மகாவித்துவான் இவ்விளைஞர் கல்லாது உணரவும் சொல்லாது உணர்த்தவும் வல்லவர் என்று உணர்ந்து கற்பிப்பதை கைவிட்டார். பெருமானார் எப்பள்ளியிலும் பயின்றதில்லை, எவ்வாசிரியரிடத்தும் படித்ததில்லை. கற்க வேண்டுவனவற்றை இறைவனிடமே கற்றார், கேட்க வேண்டுவனவற்றை இறைவனிடமே கேட்டார். பெருமானின் கல்வியும் கேள்வியும் இறைவனிடத்து பெற்றதேயொழிய வேறு எவ்வாசிரியரிடத்தும் பெற்றதன்று. இறைவன் பெருமானாரை பள்ளியில் பயிற்றாது தானே கல்வி பயிற்றினான். குமார பருவத்தில் என்னை கல்வியில் பயிற்றும் ஆசிரியை இன்றியே என் தரத்தில் பயின்று அரிதற்கு அருமையாகிய கல்வி பயிற்சியை எனது உள்ளகத்தே இருந்து பயிற்றுவித்து அருளினீர் பெருவிண்ணப்பத்தில் கூறுகிறார். கற்றது நின்னிடத்தே பின் கேட்டது நின்னிடத்தே பள்ளி பயிற்றாது எந்தனை கல்வி பயிற்று முழுதுணர்வித்து ஓதாதுணர உணர்த்தி உள்ளே நின்றுளவு சொன்ன நீதா ஓதுமறை முதற் கலைகள் ஓதாமல் உணர உணர்விலிருந்து உணர்த்தி ஓதி உணர்ந்தவர் எல்லாம் என்னை கேட்க இணைத்தான் ஓதாமல் உணர்ந்து ஓதாதுணைத்து உணர்கின்றேன். ஓதாதுணர்ந்திட ஒளி அளித்தனக்கே என்பன அகச்சான்றுகள். முற்பிறப்புகளிலேயே சரியை கிரியை யோகங்களை முடித்து இப்பிறப்பில் ஞானத்தில் நின்று சித்தி பெறுவதற்கென்றே பிறந்த சாமு சித்தராதலின் பெருமானார் இளமையிலேயே ஓதாதுணரப் பெற்றார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து என்னும் வள்ளுவர் வாய்ச்சொல் பெருமானாருக்கு முற்றும் பொருந்துவதாகும். ஆடல் செய்யும் பருவத்தே பாடல் செய்ய தொடங்குதல். வீதியிலே விளையாடி திரியும் சிறு பிள்ளை பருவத்திலேயே பெருமானார் அருட்பாடல்களை பாடும் வல்லமை பெற்றிருந்தார்கள். உருவத்திலே சிறியனாகி ஊகத்தில் ஒன்றுமின்றி தெருவத்திலே சிறுகால் வீசி ஆடிடச் சென்ற அந்த பருவத்திலே நல் அறிவளித்தே உனை பாடச் செய்தாய். பாடும் வகை அணுத்துணையும் பரிந்தறிய சிறிய பருவத்தே அணிந்தணிந்து பாடும் வகை புரிந்து ஐயறிவில் சிறிதும் அறிந்தனுபவிக்க தெரியாது அழுது களித்தாடுகின்ற அப்பருவத்து எளியேன் மெய் அறிவிற் சிறந்தவரும் கலிக்க உனை பாடி விரும்பி அருள் நெறி நடக்க விடுத்தனை. ஏதும் ஒன்றறியா பேதையாம் பருவத்தனை ஆட்கொண்டனை உவந்தே. ஓதும் இன்மொழியில் பாடவே பணித்த ஒருவனே. வெம்மாலை சிறுவரோடும் விளையாடி திரியும் மிக சிறிய பருவத்தினே நினை நமது எம்மான் என்றடி குறித்து பாடும் வகை புரிந்த பெருமானே. வீதியிலே விளையாடி திரிந்த பிள்ளை பருவம் மிக பெரிய பருவமென வியந்து அருளி அருளாம் ஜோதியிலே விழைவுற செய்தினிய மொழிமாலை தொடுத்திட செய்தணிந்து கொண்ட துறையே. கந்த கோட்ட வழிபாடு. பிள்ளை பருவத்தில் பள்ளி சென்று பயிலாதும் வீட்டில் தங்காதும் திரிந்த பெருமானார் நாள்தோறும் கந்த கோட்டத்திற்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டார்கள். கந்தசாமி கோயில் என்று வழங்கப்பெற்ற அதனை கந்த கோட்டம் என வழங்கத் தொடங்கியவர் வள்ளல் பெருமானாரே. கண்ணாடியில் காட்சி பெறல். தம்மிடம் படிக்காதும் தமது ஆசிரியர் மகா வித்துவான் சபாபதி முதலியாரிடம் பயிலாதும் வீடு தங்காதும் கோயில் குளங்களை சுற்றி கொண்டு ஆடி பாடி திரியும் தம்பியின் போக்கு தமையனார் சபாபதி பிள்ளைக்கு பிடிக்கவில்லை. பல முறை கண்டித்தும் கேளாமையால் இனி தம்பிக்கு வீட்டில் உணவளிக்க வேண்டாம் என மனைவியாரிடம் கூறிவிட்டார். பிள்ளை பெருமானுக்கு இந்த நல்லதாயிற்று. வீட்டுக்கே வராமல் சிறுவர்களை சேர்த்து கொண்டு நாள் முழுவதும் கோவில் குளங்களையே சுற்று சுற்று வருபவரானார். பிள்ளை பெருமானிடத்து அன்பு மிக்க அண்ணியாகிய பாப்பாத்தி அம்மையாரோ ஒருபுறம் கணவர் கட்டளைக்கு அஞ்சியவராய், மற்றொரு புறம் கணவர் தம்பியை கைவிடுவதற்கு மனமில்லாதவராய் சில சிறுவர்களை ஏவி பிள்ளை பெருமானை அழைத்து வர செய்து தமையனார் இல்லாத போது அவர் அறியாமல் வீட்டுக்கு வந்து ஒரு வேளையாவது உண்டு போகும்படி அன்போடு அறிவுறுத்தி அனுப்பினார். பிள்ளை பெருமானும் அவ்வாறே நாள்தோறும் பிற்பகலில் தமையனார் இல்லாத போது வீட்டிற்கு வந்து அந்நியாரிடம் உண்டு சென்றார். சில நாளில் சபாபதி பிள்ளை இதனை அறிந்தாரேனும் கண்டும் காணாதது போல் இருந்து விட்டார். இங்கனம் நாள் பல சென்றன. ஒரு நாள் தந்தை ராமையா பிள்ளையின் திதி வந்தது. வீட்டில் விருந்து சிறப்பாக நடைபெற்றது. தம்பியார் உடனிருந்து உண்பதற்கில்லையே என்று சபாபதி பிள்ளை வருந்தினார். எனினும் மாலையில் வந்து அந்நியால் உண் உண்பிக்கப்படுவர் என்பதை எண்ணி ஒருவாறு உளம் தேறி இருந்தார். மாலையில் பெருமானார் வீட்டிற்கு வந்தார். அந்நியார் உண்பிக்க உண்டார். உண்ணுங்கால் அந்நியார் கண்ணீர் வடிப்பதைக் கண்டார். காரணம் உசாவினார்.
உன்னைத்தான் நினைத்து வருந்துகிறேன். அன்னார் சொற்படி கேட்டு வீட்டில் அடங்கி படிப்பதாய் இருந்தால் இவ்வளவு துன்பம் இல்லையே. சொந்த வீட்டில் கள்வனை போல தெரியாது வந்து உண்ண வேண்டி இருக்கிறதே என்று அன்னியார் வருந்தி கூறினார். அன்னியாரின் கண்ணீரை காணப்பெறாது கவன்ற பெருமானார் நாளை முதல் வீடு தங்கி படிப்பதாக கூறி சென்றார். மறுநாளே வீட்டிற்கு வந்தார். தமது விருப்பப்படி தமக்கென ஒதுக்க பெற்றிருந்த மேல்மாடி அறையில் கை நிறைய புத்தகங்களோடும் பூசை பொருட்களோடும் புகுந்தார். அறை கதவை மூடிக்கொண்டு முருக உபாசனையில் முனைந்தார். உண்ணும் போது தவிர மற்ற போது வெளியே வருவதில்லை. உறக்கமும் உள்ளேயே கொள்வார். இவ்வாறு பல நாள் தியானத்தில் இருக்கையில் ஒரு நாள் சுவரில் இருந்த கண்ணாடியில் தணிகை முருகன் தோன்றி காட்சி அளித்தார். அக்காட்சியை குறிப்பதே சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் என்னும் பாடலாம். கன்னி சொற்பொழிவு. தமையனார் சபாபதி பிள்ளையின் புராண சொற்பொழிவுக்கு பெருமானார் ஓரிரு நாள் கையேடு படித்தார். பின்னொரு நாள் சபாபதி பிள்ளை நோவாய்ப்படவே சோமு செட்டியார் வீட்டில் நிகழ்ந்த சொற்பொழிவு தடைப்பட்டது. சபாபதி பிள்ளை தம்பியை அனுப்பி ஓரொரு பாடல்களை பாடி வழிபாடு செய்து முடித்து வர பணித்தார். அவையாரோ பெருமானாரையே சொற்பொழிவாற்ற வேண்டினார். பெருமானாரும் அன்றைய நாளுக்குரியதாகிய திருஞான சம்பந்தர் புராணத்தை இரவு நெடுநேரம் வரை சொற்பொழிவு ஆற்றினார். அன்று முதல் பெருமானாரையே தொடர்ந்து சொற்பொழிவாற்றுமாறு அனைவரும் வேண்டினர். அதற்கிசைந்து பெருமானார் சொற்பொழிவு செய்தார். ஒன்பதாம் அகவையில் ஆட்கொள்ளப்பெற்றது. வள்ளல் பெருமானார் தம் ஒன்பதாம் ஆண்டில் இறைவனால் ஆட்கொள்ளப் பெற்றார். என்னை ஆண்டாறு மூன்றாண்டில் ஆண்டு கொண்ட அருட்கடலே, ஆறோடு மூன்றாண்டவதிலே முன்னென்னை ஆண்டாய் என்பன அகச்சான்றுகள். என்னை அறிய பருவத்து ஆண்டு கொண்ட என் குருவே, என்னை சிறு காலை ஆட்கொண்ட தேவதேவே, என்னை அறியா இளம் பருவந்தனிலே பரிந்து வந்து மாலையிட்டான். ஏதும் ஒன்றறியா பேதையாம் பருவத்தென்னை ஆட்கொண்டு தெருவிடத்தே விளையாடி திரிந்த என்னை வலிந்தே சிவமாலை அணிந்தனை. அற்றமும் மறைக்கும் அறிவிலாது ஓடி ஆடிய சிறு பருவத்தே குற்றமும் குணக்கொண்டன்னை ஆட்கொண்ட குணப்பெருங்குன்றமே என்பவற்றால் சிறு பருவத்தே இறைவன் பெருமானாரை ஆட்கொண்டு அருளினான் என்பது பெறப்படும். பன்னிரெண்டாம் அகவையில் முறையான ஞான வாழ்க்கை தொடங்கியது. பன்னிரண்டாண்டு தொடங்கி நான் இற்றை பகல் வரை அடைந்தவையெல்லாம் பன்னிரண்டாண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே, ஈராறு ஆண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே என்னும் அக சான்றுகளால் பெருமானார் தமது பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் முறையான ஞான வாழ்க்கையை தொடங்கினார்கள் என்பது போதரும்.
திருவொற்றியூர் வழிபாடு. பன்னிரெண்டாம் அகவியில் முறையான ஞான வாழ்க்கையை தொடங்கிய பெருமானார் நாள்தோறும் திருவொற்றியூர் சென்று தியாகராஜ பெருமானையும் வடிவுடை அம்மையும் வழிபட்டு வர தொடங்கினார்கள். சென்னையை விட்டு நீங்கிய முப்பத்தி ஐந்தாம் அகவை வரை இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பெருமானார் திருவொற்றியூரை வழிபட்ட வண்ணம் இருந்தார்கள். தொழுவூர் வேலாயுதனாரால் வகுக்கப்பட்ட முதல் திருமுறையில் உள்ள வடிவுடை மாணிக்க மாலையும் இங்கித மாலையையும் இரண்டாம் திருமுறையில் பெரும் பகுதியும் மூன்றாம் திருமுறை முழுவதும் திருவொற்றியூர் வழிபட்டு காலத்தில் ஒற்றியூரின் மேல் பாடப்பட்டவையாய் ஆம். தொழுவூர் வேலாயுதம் வகுத்த ஐந்தாம் திருமுறையாகிய திருத்தணிகை பதியங்கள் ஒற்றியூர் வழிபாட்டு காலத்தில் திருத்தணிகையை குறித்து அவன் சென்று வழிபட்டும் சென்னையில் இருந்தவாறும் பாடப்பெற்றவையா. இக்காலத்தில் இடையிடையே திருவலிதாயம், திருமுல்லைவாயில் முதலிய தலங்களுக்கும் சென்று பாடி பரவினார். ஒரு நாள் திருவொற்றியூர் சென்று இரவு காலங்கடந்து சென்னை திரும்பி திண்ணையில் பசியோடு படுத்து ஆய்ந்தபோது வடிவுடை அம்மை அந்நியார் வடிவில் தோன்றி அமுது அளித்து அருளினார். வேலாயுதனார் மாணவர் ஆனது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தொழுவூர் வேலாயுதம் பெருமானாரின் மாணிக்க ராயனார், அதாவது அவருடைய முதல் மாணாக்கர் ஆனார். அப்போது பெருமானாரது அகவை இருபத்தி ஆறு, வேலாயுதனாருக்கு அகவை பதினேழு. பெருமானாரின் புலமையில் அவ்வளவாக நம்பிக்கையற்ற வேலாயுதனார் கடிய நடையில் தாமே நூறு செய்யுள்களை இயற்றி கொண்டு வந்து இவை சங்கச் செய்யுள்கள், பழைய ஏடுகளில் காணப்பட்டன என்று பெருமானாரிடம் காட்டினார். பெருமானார் அவற்றை கண்ணுற்று, இவை சங்க பாடல்கள் அன்று, சங்க பாடல்களில் இவ்வளவு குற்றமிரா, இவை பொருளளிக்க கணந்தேரா கற்றுக்குட்டி பாடியவை என கூறினார். இதனை கேட்டதும் வேலாயுதனார் தம் செய்கைக்கு நாணி உண்மையை கூறி பெருமானாரிடம் சரணடைந்தார். வேலாயுதனாரின் மகன் திருநாகேஸ்வரம் வேலாயுதனாரிடம் பின்னானில் மாநிலக் கல்லூரியில் பயின்ற பம்மல் சம்பந்தம் இவ்வரலாற்றை உறுதிப்படுத்துகின்றனர். திருமணம். பிள்ளை பருவத்திலேயே மூவாசையும் முற்றும் துறந்து துறவொழுக்கம் பூண்ட பெருமானார் இல்வாழ்வை விரும்பவில்லை. பாலுண் குழவி பருவத்திலேயே இல்வாழ்வில் தமக்கு அருவருப்பு உண்டென பெருமானார் கூறுவர். இதில் அருவருப்பு பால் உண்ணும் காலையே உளதால் பிள்ளை பருவம் முதலே இல்வாழ்வை அருவருத்து நின்ற பெருமானார் உற்றார் வற்புறுத்தலாலும் ஊழாலும் திருமணத்திற்கு இசைய வேண்டியவரானார்.
தமக்கை உண்ணாமலை அம்மையாரின் மகள் தனம்மாளை மணம் புரிவித்தனர். பெருமானார் தொட்டு தாலி கட்டினார்களே அன்றி இல்லற வாழ்வில் ஈடுபட்டார்கள் அல்லர். ஒருத்தையை கை தொடச் சார்ந்தேன் தொட்டனன் அன்றி கலப்பிலேன் என்பது பெருமானாருடைய திருவாக்கு. பாடம் சொல்லல். தொழுவூர் வேலாயுதம், இருக்கும் ரத்தினம், பொன்னேரி சுந்தரம், காயார் ஞானசுந்தர ஐயர், கிரியா யோக சாதகர், பண்டார ஆறுமுக ஐயா ஆகியோர் பெருமானிடத்தில் பாடம் கேட்டனர். பண்டார ஆறுமுகம் ஐயா விநாயக புராணம் முழுவதையும் பாடம் கேட்டார். இவர்களில் தொழுவூர் வேலாயுதம் உபய கலாநிதி பெரும்புலவர் என்று பட்டம் பெற்று சிறப்புற்றார். திருவருட்பாவை பதிப்பித்தார். பல நூல்களை இயற்றினார். பெருமானார் சித்தி பெற்ற பின் சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக விளங்கினார். இருக்கும் ரத்தினமொழியார் பள்ளி ஆசிரியர் ஆனார். வீராசாமி மொழியார் சில இலக்கண நூல்களை பதிப்பித்தார். சுந்தரம் பிள்ளை புராண சொற்பொழிவாற்றுவதில் வல்லவராகி புராணிகர் பொன்னேரி சுந்தரம் பிள்ளை என வழங்கப்பெற்றார். இங்ஙனம் பெரு நூல்களை தக்கார்களுக்கு பாடம் சொல்லும் போதக ஆசிரியராக விளங்கிய பெருமானார் சிறுவர்களை சேர்த்து நீதி நூல்களை பயிற்றுவித்தார்கள். நூல்கள் பதிப்பித்தல். ஒழிவில் ஒடுக்கம், தொண்டமண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகிய மூன்று நூல்களும் வள்ளல் பெருமானாரால் பதிக்கப்பெற்றன.